அதாவது அதிமுகவும் அன்புமணியும் இப்போ வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. அதாவது திமுக ஆட்சியை அகற்றுவதற்காகவே நாங்கள் கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னு அன்புமணி வந்து சொல்லியிருக்காரு.
அவர் சொல்லுவார், முதல்ல அவர் அவங்க அப்பா கூட போய் ஒன்றா இருந்து அந்த கட்சியை ஒன்றாக சொல்லுங்கள். அதுவே கிடையாது. தமிழக முதல்வர் தளபதி அவருடைய கழகத் தலைவருடைய தலைமையிலே அமைந்திருக்கிற கூட்டணி தான் வருகிற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதை தமிழகத்து மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அது வெற்றி பெறுவதற்கு காரணம் தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் கடந்த 4.75 ஆண்டுகளில் அவர் செய்திருக்கிற சாதனைகள், அதேபோல் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் செய்திருக்கிற இளைஞர்களுக்கு செய்திருக்கிற சாதனைகள், இவைகளெல்லாம் நிச்சயமாக 26 தேர்தலிலே மிக பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பதற்கு நம்முடைய மக்கள் பொதுவாக பெண்களாக இருந்தாலும், விளையாட்டு வீரர்களாக இருந்தாலும், இளைஞர்களாக இருந்தாலும், விவசாயிகளாக இருந்தாலும், தொழிலாளிகளாக இருந்தாலும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் நன்மை செய்திருக்கிற ஒரு முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதலமைச்சர். நிச்சயமாக அதனால் அவர்தான் அரியணை ஏறுவார். மீதி வேறுவானாலும் கனவு காணலாமே தவிர நடைமுறைக்கு வராது.